எவ்வளோ நாளாக நீங்கள் இங்கே இருக்கீங்க? அப்புறமா அமெரிக்காவில் என்ன வேலை பண்ணுறீங்க? அந்த ஜாப்பு எந்த மாதிரி போகும்? உங்களோட பேர் என்ன? நீங்கள் எந்த ஊர்லேருந்து இங்கே அமெரிக்காவுக்கு வந்தீங்க? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கொஷின்ஸ் எல்லாமே யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜில் வந்து நீங்கள் வந்து என்கிட்ட கேட்ட கேள்விக்கு தாங்க இந்த ஒரு லாங் வீடியோவில் நான் உங்கள் கூட என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏங்க எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Mahe journey. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோடய கனிவார்ந்த நன்றிகள். என்னோடய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கங்க. இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. கிட்ட இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்குற அந்த ஒரு கொஷினுக்கு தான் இந்த வீடியோவில் நான் ரிப்ளை பண்ண போகிறேங்க. நிறைய பேர் மெயினாக கேட்குற கொஷின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்துட்டு அமெரிக்காவுக்கு H1B வீசாவில் மட்டும் இல்லாமல் L1 வீசாவுக்கு நிறைய பேர் வராங்கங்க. அமெரிக்காவுக்கு மொத மொத புதுசாக வரும்போது ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து 5th great படிப்பாங்க, 6th great படித்து இங்கே வந்து புதுசாக ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுவாங்கங்க. அவங்க வந்து என்கிட்ட கேட்ட கொஷின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல புதுசாக பசங்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு பேக்ரவுண்ட்குள்ளே வரும்போது ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி இருக்கும், அப்புறம் பசங்க வந்து லாங்குவேஜை டக்குன்னு பிக் பண்ணிப்பாங்களா, அவங்க அந்த மாதிரி கஷ்டப்படுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அப்ரோச் பண்ணி என்கிட்ட கேட்குறீங்க. மாதிரி இன்னும் கொஞ்சம் பேர் கேட்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு டோட்டலாகவே இங்கிலீஷே தெரியாது சிஸ்டர், ஸோ ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆஃபீஸ் வந்து இங்கே மூவ் பண்ணிட்டாங்க அமெரிக்காவுக்கு. ஸோ இங்கே வந்து நாங்கள் இருக்கும்போது எந்த மாதிரி லைஃப் ஸ்டைல்ஸ் இருக்கும், டோட்டலாகவே இங்கிலீஷ் மட்டும்தான் பேசணுமா இல்லை எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்ரோச் பண்ணி கேட்டிருக்காங்கங்க. நாங்கள் வந்து ஈஸியாக பிக்கப் பண்ணிப்பாங்கங்க. லாங்குவேஜ் வந்து அவங்களுக்கு ஒரு மேட்ரே இல்லை அப்படிங்கிற மாதிரி. இங்கே வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 1 மந்த் மட்டும்தாங்க கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரகிள் பண்ண மாதிரி இருக்கும் அந்த பசங்க. ஏன்னா இங்கே எல்லாருமே இங்கிலீஷை வந்து ஒரு ஃப்ளூயன்சியாக பேசுவாங்க அப்படிங்கிறம்போது நம்ம டக்குன்னு கூட்டிகிட்டு வந்து பசங்களை இங்கே ஸ்கூலில் ஜாயின் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பசங்க வந்து ஈஸியாக பிக் பண்ணிடுவாங்கங்க. அந்த 1 மந்த்துக்கு அப்புறம் அவங்களோட லாங்குவேஜே டோட்டலாக மாறிடும். ஸ்கூலில் வந்து அந்தளவுக்கு ட்ரைனிங்கும் கொடுப்பாங்கங்க. இந்த மாதிரி புதுசாக வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு லாங்குவேஜுக்கு வந்து ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்களுக்கு ஒரு தனி டீச்சர் வச்சு சீக்கிரமாக கிளாஸை பிக்கப் பண்ணுற மாதிரி ஸ்கூல்லேருந்தே அதுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்கங்க. இன்னும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்குறது என்னென்னா, உங்களை பற்றின ஒரு கொஞ்சம் டீட்டெயில்ஸாவது சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு என்னை பற்றின ஒரு குட்டி இன்ஃபர்மேஷனும் நான் கொடுத்துக்கிறேங்க. என்னோடய ஃபுல் நேம் வந்து பொன் மகேஸ்வரிங்க. என்னோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா மதுரை பக்கத்தில் இருக்கிற ஒரு ராஜபாளையம்.
ராஜபாளையம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. ராஜபாளையம் பக்கத்தில் இருக்கிற தளவாய்புரம் அதுதாங்க எங்களோட ஊர். எனக்கும் அதுதான், ஹஸ்பண்ட்க்கும் அதுதாங்க.
இங்கே தான்
நான் பிறந்தது, படித்தது எல்லாமே தளவாய்புரத்தில் தாங்க. காலேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி இந்த 2 ஏரியாக்குள்ளே தாங்க நான் காலேஜஸ்மே முடித்தேங்க. நான் என்ன படிச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா MCA படிச்சிருக்கேங்க.
வந்து
காலேஜுக்கு போகும்போது கூட ஹாஸ்டலில் ஸ்டே பண்ண முடியாமல், அம்மா நான் வீட்டிலேருந்து பஸ்ஸில் போய் படிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நான் படித்தே வளர்ந்தேன். எனக்கு வந்து வெளியெல்லாம் பஸ்ஸில் போகனா கூட ரொம்ப பயமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பேரண்ட்ஸோட கைக்குள்ளேயே வளர்ந்த ஒன்றுன்னு தாங்க சொல்லணும்.
ஒரு ஸ்கூல்
ஸ்கூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேயே தாங்க இருக்குது. அந்த ஊருக்குள்ளே இருக்க ஸ்கூல்ஸில் தாங்க படித்தோம். காலேஜஸ்க்கு மட்டும்தான் வெளியே வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வெளி உலகெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது.
இருக்கும்
ஒரு கொஷினுமே வந்திருக்கும். ஏன்னா இது என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்க ஒரு கொஷின் தான். நான் படித்தது என்னமோ MCA, ஆனால் நான் ஒர்க் பண்ணுறது டீச்சர். சம்மந்தமே இல்லாமல் இருக்குல்லங்க. சில நேரம் எந்த வேலை கிடச்சிருக்கோ அந்த வேலையை பிடிச்சிக்கிட்டு ஜஸ்ட் கோ வித் the ஃப்ளோவில் போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் இன்னமுமே ஓடிக்கிட்டு இருக்கேன். இது எதனால் அப்படின்னு அப்படி நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு கேட்ட ஒரு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். புதுசாக நீங்கள் அமெரிக்கா வர்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி தாங்க இருக்கும். பசங்க வந்து ஈஸியாக பிக் பண்ணிடுவாங்கங்க. ஸோ அது ஒரு மேட்ரே கிடையாது. நமக்கு ஒரு ஹெசிடேஷன்ஸ் கொஞ்ச நாளைக்கு இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம இவங்க பேசுகிற ஒரு ஃப்ளூயன்சி வந்து நமக்கு ரொம்ப கோ வித் ஃப்ளோவில் வந்து வரும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். லாங்குவேஜ் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு ஃபீல் ஃப்ரீ டு டாக். நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது அவங்களுக்கு ஒரு கம்யூனிகேட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வச்சு நீங்கள் ஸ்டார்டிங் பேச ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு ஈஸி தாங்க அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம பேசினா தப்பாயிருமோ, இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, நம்மளை ஏதாவது நினச்சிப்பாங்களோ, அந்த மாதிரி ஒரு ஹெசிடேஷன் மைண்டில் வந்து நம்ம வாயவே திறக்காமல் இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேங்க, அதுதான் மைனஸ் அப்படிங்கிற மாதிரி நம்மளை அது வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சிருந்தோம் நான் சொல்லுவேன். எனக்கும் ஹஸ்பண்டும் ஒரே ஊர் அப்படிங்கிறனால எங்களுக்கு ஒரே ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, ஊருக்கு போனால் அம்மா வீட்டுக்கு டக்குன்னு போகலாங்க. அம்மா கூட கூட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் இங்கேருந்து நாங்கள் இந்தியா இந்த லாஸ்ட் இயர் போயிருந்தோம் இந்தியாவுக்கு. அப்போ வந்து நான் ரொம்ப நாள் அம்மா கூட ஸ்டே பண்ணியிருந்தேங்க. ஸோ அதாவது நாங்கள் ஊருக்கு போகிறதே ஒரு 3 months or 2 months தான் போவோம். அப்போ நான் அந்த ஒரு ஃபுல் டைமும் நான் அம்மா கூட ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். இது எல்லா கேர்ள்ஸ்க்குமே இருக்கிற ஒரு மென்டாலிட்டி தான். எங்கள் 2 பேருக்கும் மேரேஜுக்கு அப்புறம் எங்களோட மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் தாங்க. நான் அவங்கள பார்த்ததே கிடையாது. உள்ளூர் தான், ரொம்ப பக்கம். மேரேஜ் ஆகி ஒரு 1 மந்த்தில் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆஃபர் கிடச்சிது. கிளம்பி இங்கே வந்துட்டோங்க. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. நான் ரொம்ப யார்கிட்டேயும் வெளியே போய் பேசவே மாட்டேன். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு tamil பீப்புள் இருந்தாங்கங்க. அவங்கக்கிட்ட மட்டும் தான் நான் அப்ரோச் பண்ணி பேசுவேன். மற்றபடி நான் வெளியே போய் ரொம்ப கம்யூனிகேட் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்தது H1 visa அப்படிங்கிறனால எனக்கு 6 இயர்ஸ் வந்து ஒர்க் பெர்மிட் கிடையாது. நான் ஒர்க் பண்ணக்கூடாது, டிபெண்டன்ட் வீசாவில் தான் இருந்தேன். ஸோ அதனால மேரேஜ் ஆகி வந்ததுக்கப்புறம் பசங்க 2 பேரும் டெலிவரிலாம் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ தாங்க எனக்கு வீசா ஒர்க் பெர்மிட்டே கிடச்சிருக்கு. இப்போ தான் நான் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் கற்றுக்கிட்டது என்னது அப்படிங்கிறத அப்படியே சொல்கிறேங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி சைடு ஒர்க் பண்ணணும்னு ரொம்பவே ஆசைங்க. பட் எனக்கு வந்து டைமிங் எதுவுமே செட் ஆகலை. ஹஸ்பண்ட் வந்து எல்லா நேரமும் ஆஃபீஸ் போயே ஆகணும். காலையில் ஒரு 9 o'clock கிளம்புனாங்கன்னா பேக் அகெயின் வீட்டுக்கு வர்றதுக்கு மேக்ஸிமம் 7 ஆயிருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டைட் ஷெடியூலில் பசங்க 2 பேரையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு நான் வந்து பசங்க வெளியே கிளம்பும்போது, அதாவது மார்னிங் பசங்க ஸ்கூலுக்கு கிளம்புனாங்கன்னா அகெயின் பேக் அவங்க வீட்டுக்கு வரும்போது நான் இங்கே இருந்தே ஆகணும். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸில் வேறு என்ன ஜாப்புக்கு போக முடியும் அப்படின்னு யோசிக்கும்போது இங்கே வந்து ஜாப்ஸ் எல்லாமே நிறைய ஆஃபர் இருக்குங்க. ஸோ நான் வந்து ஓகே கொஞ்சம் ஒரு சேஃபான ஒரு ஜாப்புக்கு போகலாமே அப்படின்னு நினைக்கும் போது தான் டீச்சர் ஃபீல்டவே சூஸ் பண்ணேன். சேஃப்னு எதை மீன் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு சேஃபான ஜாப்புங்க. நீங்கள் வேறு ஏதாவது ஆங்கிளில் யோசிச்சிடாதீங்கங்க. அமெரிக்கா வந்து அந்த 6 வருஷமும் நான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தாங்க இருப்பேன். ஏன்னா அப்போ எனக்கு வந்துட்டு வெளியே போகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. காருமே எனக்கு தெரியாதுங்க. நான் எந்த ஸ்டெப்புமே எடுக்கல. ஜஸ்ட்டு பசங்களை வளர்க்க, அப்புறமா டெலிவரி டைம், இந்த மாதிரியே எனக்கு அந்த 6 இயர்ஸ் ஓடிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேங்க. அதனால நான் ரொம்ப அப்ரோச் பண்ணி யார்கிட்டேயும் வெளியே பேச மாட்டேன். ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுமே tamil பீப்புள் அந்த மாதிரி தான் கனெக்டாக இருப்பாங்க. ஸோ இப்போ ஜாபுக்குன்னு போனதுக்கப்புறம் தான் நிறைய பேர் அப்ரோச் பண்ணி பேசும்போது தான் எனக்கு அந்த லாங்குவேஜோட ஹெசிடேஷன் வந்து கொஞ்சம் கம்மியாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடிலாம் ரொம்பவே பயமாக இருக்குங்க. ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறப்ப கூட டாக்டர்ஸ் என்ன கேட்டாலும் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டே போவேன். பயத்திலே அவங்க என்ன கேட்குறாங்கன்னு சரியாக தெரியாது, அதனால என் கூட வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹெசிடேஷன்லேயே கூட்டிகிட்டே போவேன். ஃபர்ஸ்ட்டு அமெரிக்காவுக்கு எப்படி வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கதைங்க. அதெல்லாம் சொல்கிறேங்க உங்களுக்கு. நான் அப்கமிங் வீடியோஸில் அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன். ஹஸ்பண்ட் தனியாக வந்தாங்க, நான் தனியாக வந்தேன். இந்த லாங்குவேஜே இவ்வளோ ஹெசிடேஷனாக இருக்கே ஒரு அதர் கண்ட்ரீஸில். மொத மொத நான்லாம் பஸ்ஸில் தனியாக போகணுனாலே கொஞ்சம் பயந்து பயந்து தான் போவேன்.
நான்
நான் பிஎஸ்சி ஐடி ஒரு 3 இயர்ஸ், அப்புறம் எம்சிஏ 3 இயர்ஸ்ன்னு சொல்லிட்டு 6 இயர்ஸுமே என் லைஃப் ஜேர்னி ஃபுல்லாக பஸ்லேயே தான் போனதுன்னு தான் சொல்லணுங்க.
பெருசா
சென்னை, எனக்கு சென்னை அப்படின்னாலே ரொம்ப பெருசுங்க என் மைண்டில். ஸோ அதனால நான் அந்த ஏரியாவுக்கு கூட நான் போனதே கிடையாது. ப்ராஜெக்ட் மட்டும் போயிட்டு அந்த ப்ராஜெக்ட்லாம் முடிச்சுட்டு 1 மந்த்தில் நான் அகெயின் பேக் வீட்டுக்கு வந்துட்டேன்.
இப்படி
இருந்த என்ன கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் ஏற்றும்போது, அதுவும் எனக்கு எந்த பீப்புளும் தெரியாது, நான் மட்டும்தான் போகிறேன் அப்படிங்கிறப்ப அம்மா வந்து ஏற்றி விடும்போது ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அதர் கண்ட்ரிக்கு போகிற எப்படி இருப்ப? ஏன்னா அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நிறையா இருக்கும். பட் நம்ம வந்து மேரேஜ் ஆன டைமில் நமக்கு மைண்ட் வந்து டோட்டலாக எந்த ஒரு திங்கிங்குமே இருக்காது. ஓகே, அதர் கண்ட்ரிக்கு போகிறோம், ஹஸ்பண்டை பார்க்க போகிறோம், ஒரு புது பிளேஸ்க்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் மட்டும்தான் என் மனசில் இருந்தது. ஏன்னா மேரேஜ் ஆகி ஒரு 1 மந்த்து. நிறைய பேர் சொல்லுவோம்லங்க, அம்மாவோட இது அப்பாவோட இதெல்லாம் நம்ம பசங்களை வளர்க்கும்போது தான் அது நமக்கு வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும். அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்துருப்பாங்க, நம்ம இன்னும் எவ்வளோ ஓடணும் அப்படிங்கிறது எல்லாமே பண்ணும்போது தான் எனக்கு வந்து புரியவே ஆரம்பிச்சதுங்க.
ஃபேஸ் ஹஸ்பண்ட்க்கு
வந்துட்டு உடனே ஆஃபீஸ் மூவ் ஆகி வரணும் அப்படின்னு சொன்னனால அவங்க வந்து வீசா கையில் வச்சுருந்தாங்க, டக்குன்னு வந்துட்டாங்க. எனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறனால நான் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் தனியாக வந்தேங்க.
எங்க 2
2 பேருக்குமே பார்த்தீங்கன்னா யாரையுமே தெரியாதுங்க இந்த ஊரில். ஃபஸ்ட்டு வந்து தமிழ் பீப்புள்ஸ் வந்து கொஞ்சம் கனெக்ட் ஆனாங்க. அங்கே ஒரு தமிழ் சங்கம் மாதிரி நாங்கள் ஃபஸ்ட்டு சிக்காகோவில் இருந்தோங்க. அப்போ அங்கே ஒரு தமிழ் சங்கம் மாதிரி குட்டியாக, ரொம்ப பீப்புள்ஸ்லாம் கிடையாதுங்க, ஒரு 20 ஃபேமிலிஸ் மட்டும்தான். ஸோ அங்கே எனக்கு ஒரு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ்லாம் கிடச்சாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் இன்னுமே டச்சில் இருக்கிறாங்க. நிறைய தமிழ் பீப்புளோட மட்டும்தான் நான் கனெக்ட் வச்சுருந்தேன். இப்படிலாம் போயிட்டே இருக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஒர்க் பெர்மிட் அப்ளை பண்ணிவிட்டு EAD கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபீவரே வந்துச்சுங்க. இந்த பயத்தில் ஃபீவர் வரும்ல, என் லைஃப்பில் மொத மொத எனக்கு அப்போ தாங்க அந்த ஒரு இது வந்தது. ஏன்னா நான் வெளியே போனது கிடையாது, பீப்புளோட பேசுனது கிடையாது. மொத மொத ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம், அவங்க எவ்வளோ ஃப்ளூயன்ஸியாக பேசுவாங்க, சுற்றி இருக்க பசங்கள்லாம் எப்படி பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்திலே எனக்கு தூக்கமும் வரல. அந்த டே வந்து ஃபீவரும் வந்துச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக என் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்குங்க. நான் யோசிச்சே பார்த்தேன், ஜாபுக்கு அப்ளை பண்ணியாச்சு, ஜாப்பும் கிடச்சிருச்சு, போகலை அப்படின்னா ஜாப் கேன்சல் ஆயிரும். ஸோ அப்படியே வீட்டிலே இருக்க வேண்டிதான், பசங்க எல்லோரும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி 1000 கொஷின்ஸ் என் மைண்டுக்குள்ளே ஓடுச்சு. அப்புறம் நானே என்னை மோட்டிவேட் பண்ணிவிட்டு என்ன ஆனாலும் ஜஸ்ட் ஓகே எந்திரிச்சு ஓடு, எவ்வளோ தூரம் ஓட முடியுதோ ஓடுவோம், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே அப்ரோச் பண்ணேங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே எல்லாருமே நல்லா பழகுனாங்க, எல்லாருமே சூப்பராக பேசினாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் எனக்கு அந்த ஒரு ஃபீல் இருந்ததுங்க, பேச முடியாமல். பட் நம்ம அவாய்ட் பண்ணக்கூடாது, போய் வாலண்டியராக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் பேச பேச எனக்கு அந்த லாங்குவேஜ் வந்து ஒரு மேட்ராகவே தெரியல. MCA படிச்சிருக்கீங்க, லாங்குவேஜ்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அமெரிக்கனோட ஃப்ளூயன்சியை பார்க்கும்போது தான் ஒரு ஹெசிடேஷனே வரும் அப்படின்னு தான் சொல்லணும். என் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்குங்க. படிச்சிருக்கிறது ஒன்று, வேலைக்கு போகிறது ஒன்று, பட் ஓகே, பசங்களுக்காக அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு என் மனசை அந்த ஒரு ஆங்கிளில் நான் தேத்திப்பேன். ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸியும் கிடையாதுங்க. நம்ம ஊரில் ஒர்க் பண்ணியிருப்போம், நான் அங்கே ஒர்க் பண்ணியிருக்கேன், ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் இங்கே எதுவுமே செல்லுபடி ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஸ்கூலுக்குள்ளே போகும்போது நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. இங்கே பேக்ரவுண்டே டோட்டலாக வேறு.
எனக்குள்ள
வந்து ஒரு போல்ட்னஸ் இருந்தாலும் ஒரு கொஷின் வந்து கேட்டுகிட்டே என்ன அதை அப்படியே புல் பண்ணி டவுன் பண்ணுற ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து ஒரு ஜாப்புக்கு மூவ் பண்ணணும்னு ஆசை இருந்தாலும், உனக்கு சாஃப்ட்வேர் பற்றி ஏதாவது தெரியுமா, இல்லை ஒர்க் பண்ணியிருக்கியா அந்த பிளாட்ஃபார்மில், இல்லை ஒரு கோடிங்ஸ் கொடுத்தா எழுத தெரியுமா, இப்படிங்கிற ஒரு கொஷின்ஸ் வந்து என் மைண்டில் ஓடி ஓடி நான் டாமினேட் பண்ணிவிட்டு அப்புறம் ஓகே இப்போதைக்கு ஜஸ்ட் கோ வித் ஃப்ளோல போகலாம் அப்படிங்கிற மாதிரியே நான் உட்காந்துருவேங்க. 2 பேரும் வேலைக்கு போயிட்டு ஹெல்ப்புக்கு யாருமே இல்லாமல் பசங்களையும் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான டாஸ்க்குன்னு தான் சொல்லுவேங்க. இது வந்து நம்ம கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் ஈஸியாக தெரியும். பட் ஆனால் அதை வந்து லிவ் பண்ணி பார்க்கும்போது தான் நின்று சாப்பிட்டு ஒரு காஃபி குடிக்கிறது கூட டைம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம அடுத்தடுத்து நம்ம மைண்டில் ஒரு ஒர்க் வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. அது மாதிரி அமெரிக்கன் ஸ்கூலில் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு கம்யூனிகேஷனில் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வேலைக்கு போகணுங்க, ஆனால் கம்யூனிகேஷன் கொஞ்சமாக டவுனாக இருக்க ஃபீல் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்கள் லொக்கேஷன்லேயே நிறைய பேர் லாங்குவேஜை வச்சு ஒரு கிளாஸஸ்லாம் ப்ரிஃபர் பண்ணுவாங்கங்க. ஸோ அது ஒரு ஃப்ரீ கிளாஸஸ் மாதிரி தான். உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக ஒரு பேசுகிறதுக்கு, பயம் இல்லாமல் பேசுகிறதுக்கு ஒரு கான்வர்சேஷன் இந்த மாதிரி ஒரு கிளாஸஸ் வந்து ஒரு 3 months போகுங்க. அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கூட கொடுப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களோட லொக்கேஷன் நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் செக் பண்ணி பாருங்கங்க. அது வந்து ஒரு 1 வீக் போல் போனேன். அப்புறம் எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, லாங்குவேஜ் வந்து நமக்கு பிரச்சனை இல்லை, பயம்தான் பிரச்சனை அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் தாங்க எனக்கு இன்னும் நிறைய பேசலாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாங்க. நன்றிங்க.